நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் அதாவது 8/5/2023 14/5/2023 வரலும் உண்டான வாரத்தில் என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் வந்து இந்த கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து மேஷ ராசியில், அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் பார்த்தேனால் ராகு, குரு, சூரிய பகவான் மற்றும் புத பகவான் இருக்கா. அதற்கு பிறகு மிதுன ராசியில் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கா. செவ்வாய் பகவான் இந்த மாதம் 12ஆம் தேதி, அதாவது மே 12ஆம் தேதி 29ஆம் தேதி சித்திரை மாதம் வந்து அவர் பெயர்ச்சியாகி கடகத்தில் நீச்சமடைகிறார். சப்தமம்னு சொல்லக்கூடிய துலாத்தில் வந்து கேது பகவான் இருக்கார். 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் வந்து சனி பகவான் இருக்கார். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் பார்த்தேலையானால் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்திலிருந்து உங்களுக்கு பார்த்தேலையானால் அவர் ஜேஷ்டா நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி வரலும் போகிறார். அதாவது விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசி வரலும் போகிறார். இதனால் என்ன அப்படின்னா, இதனால் வந்து இந்த வாரத்தில் வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமத்துக்கு ஒரு எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தேலையானால் சந்திர பகவானுக்கு உண்டான தானியம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா வந்து அரிசி, பச்சரிசி, அதை வந்து பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சதை வந்து தானமாக கொடுத்துட்டு பிள்ளையாரை சேவிச்சுட்டு வந்தேன்னா உங்களுடைய காரியங்கள் சந்திராஷ்டம தினத்தன்னைக்கு சந்திராஷ்டம தாக்கங்கள் கம்மியாகி காரியங்கள் நல்லபடியாக வெற்றிகரமாக நடைபெறும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த வாரத்தில் வரக்கூடிய சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கட்கிழமை 8ஆம் தேதி அன்றைக்கே வந்து உங்களுக்கு சங்கடஹர சதுர்த்தி. சாயந்தரம் வந்து சதுர்த்தி வந்து ஒரு 7, 7:30 மணிலேருந்து சதுர்த்தி ஆரம்பிக்கிறது. அதாவது பௌர்ணமியிலிருந்து 4ஆம் நாள், அதாவது தேய்பிறை சதுர்த்தி. இது சங்கடத்தை தீர்க்கக்கூடிய நாளாக இது கருதப்படுகிறது. எல்லாவித சங்கடம், அதாவது உடல் உபாதைகள் மற்றும் பண வரவு நிமித்தமாக பிரச்சனைகள், அதாவது தொழிலில் வந்து பிரச்சனை இருக்கிறது, திருமண தடை, அதுவும் ராகு கேதுவால் வரக்கூடிய திருமண தடை, இதெல்லாம் வந்து விநாயகப் பெருமான் மூலியமாக சங்கடஹர சதுர்த்தியின் மூலியமாக நிச்சயமாக ஒரு மாற்றம் கிடைக்கும். அதுவும் வைகாசி மாதம் வேறு. இப்போ வந்து ராகு கேதுவுக்கு பண்ணக்கூடிய பிரீத்தியாகவும் இந்த சங்கடஹர சதுர்த்தியை பண்ணலாம். அதாவது விநாயகப் பெருமானுக்கு வந்து ஒரு அருகம்புல் மாலையோ மாலையை போட்டுட்டு அவருக்கு வந்து ஒரு தேங்காயை சுற்றி உடைச்சிட்டு இல்லையானால் உங்களுக்கு வரக்கூடிய வந்திருக்கின்ற இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து கண்டிப்பாக சூரியனை கண்ட பனி போல உருகி செல்லும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சஷ்டி வருது. சஷ்டி விரதம் வந்து புதன்கிழமை அன்றைக்கி வருது. அதாவது 10ஆம் தேதி அன்றைக்கி வந்து சஷ்டி விரதம் வரும். அன்றைக்கி சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வந்து குழந்தை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுவாள். அதனால் குழந்தை இல்லாத தம்பதியினர் வந்து சஷ்டி விரதம் இருக்கிறது, முருகப்பெருமானை நோக்கி இருக்கிறது ஒரு பெரிய விசேஷம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி, அதாவது இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தேன்னா அவமாகம்னு போட்டிருக்கோம். அவமாகம்னா என்ன அப்படின்னா, ஒரு திதி இல்லைன்னா ஒரு நட்சத்திரம் இல்லைன்னா வந்து யோகம், இது வந்து ஒரே நாளில் 3 திதிகளோ நட்சத்திரங்களோ யோகங்களோ வந்ததுன்னா அவமாகம் அப்படின்னு சொல்கிறது. இந்த வாரத்தில் அதாவது 14ஆம் தேதி பார்த்தேனால் நவமி திதியில் ஆரம்பிக்கிறது நாள். அதாவது கார்த்தால வந்து ஒரு 5 நிமிஷம் 20 நிமிஷம், அதாவது ஒரு 20 வினாழிகை கூட, ஒரு 20-25 வினாழிகை கூட இல்லை, 6:17 6:20 வரலும் வந்து உங்களுக்கு நவமி திதி இருக்குது. அதற்கு பிறகு தசமி திதி. தசமி திதி பார்த்தேன்னா 54 நாழிகை தான் இருக்குது. அதனால் அடுத்த நாள் ஏர்லி மார்னிங் ஒரு 3:30 4 மணியோடு வந்து உங்களுக்கு வந்து இது போயிடும், தசமி திதி போயிடும். அதுக்கப்புறம் ஏகாதசி திதி ஆரம்பிக்கிறது. அதாவது ஒரே நாள் சூரிய உதயத்திலிருந்து அடுத்த சூரிய உதயத்துக்குள்ளே 3 திதிகள் வர்றதுனால இது அவமாகம்னு பேர். இந்த அவமாகம் எதுக்காக வந்து ஒரு பெரிய விஷயமா சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து அதாவது 14ஆம் தேதி அன்னைக்கு புதிய விஷயங்களையோ நல்ல விஷயங்களையோ சுப காரியங்களையோ பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு ஜோதிட சம்பந்தமான விஷயம். அதனால் வந்து இந்த அவமாக நாட்களில் வந்து புதுசாக எதையும் பண்ண வேண்டாம். ஜோதிடத்தின் பிரகாரம் வந்து இந்த நாட்களை என்ன சொல்கிறது, தனியாக வச்சுடுறதும் இந்த நாட்களில் வந்து சுப காரியங்கள் பண்ணாமல் இருக்கிறதும் ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறேன். இப்போது இந்த வாரத்துக்கு உண்டான 8/5/2023 14/5/2023 வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்காக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார், பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். அதாவது ராசியிலையும் புத பகவான் இருக்கார், 3ஆம் அதிபதி. 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதாவது 8/5/2023 14ஆம் தேதி வரலும் பார்த்தாலேயானால் உங்களுடைய உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதும், சூரிய பகவான் உச்சம் பெற்று போயிருக்கிறதும், சிவராஜ யோகத்தை கொடுக்கறதும், இதை தவிர வந்து புத பகவான் பரிவர்த்தனையில் இருக்கிறது, புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனையில் இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் வந்து இப்பொழுது திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு பார்த்தீர்களேனால் புதிய பதவி, அங்கீகாரம், அந்தஸ்து இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுக்கு பார்த்தீங்களேனால் இந்த வாரத்தில் முதல் நாளான 8ஆம் தேதி ராத்திரி ஒரு 8:15 மணி வரலும் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம். நல்லபடியாக சந்திரனுக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணுங்க. அதை தவிர ஒன்றும் பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு வந்து 5ஆம் பார்வையில் வந்து குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு, திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி திருமணமாகி ரொம்ப நாளாக வந்து கல்யாணமாகி குழந்தைக்கு பார்த்துட்டு இருக்கிற வாழ்க்கெல்லாம் கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுக்கு புதிய பதவி, அந்தஸ்து, கௌரவம் வரும். புதிய வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையிறது. ஏன்னா 9ஆம் இடத்தையே தன்னுடைய வீட்டையே குரு பகவான் பார்க்கறது நல்ல ஒரு ஏற்றம். முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறது பணவரவை மிகவும் அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. ஏன்னா 2ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். ஏன்னா அவரே சப்தமாதிபதின்றதுனாலையும் கண்டிப்பாக நல்ல ஏற்றங்கள் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வார கடைசியில் பார்த்தேனால், அதாவது 29ஆம் தேதின்னு சொல்லக்கூடிய சித்திரை மாதம் 29ஆம் தேதி, தமிழில் வந்து ஒரு 12ஆம் தேதின்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு பார்த்தேனால் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதன்றவர் 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துல போய் நீச்சப்படுறார். அதனால் கொஞ்சம் வீடு, மனை இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் தொய்வு ஏற்படும். ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது பார்த்துட்டு இருந்தேனால் அந்த இடத்துல கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதுசாக வந்து ஏதாவது இடம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் வாங்கிக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறேன். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வந்து அவருக்கு முடிஞ்சதுன்னா ஒரு பாலபிஷேகம் பண்ணிட்டு வர்றதும். இந்த வாரம் சங்கடஹர சதுர்த்தி வேறு வருது. அதாவது தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி, அது வந்து 9ஆம் செவ்வாய்க்கிழமையோ என்னமோ வருது. அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ வருது. பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். போய் பிள்ளையார் கோவிலில் போய் ஒரு தேங்காயை மட்டும் உடச்சிட்டு வாங்க. கேது பகவானுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு கொள்ளு வந்து தானம் இங்கே பிள்ளையார் கோவிலில் போய் கொடுங்க. அது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வாரம் உங்களுக்கு கொடுக்க போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.